பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் 116வது பிறந்தநாள் மற்றும் குரு பூஜையில் கலந்து கொள்வதற்காக மதுரை வந்த முதல்வர் மு.க.ஸ்டாலின் மதுரையில் உலகத் தமிழர் பேரமைப்பின் தலைவர் பழ நெடுமாறன் இல்லத்திற்கு நேரில் சென்று அவரது உடல் நலம் குறித்து விசாரித்தார். அப்போது அவருடன் சக அமைச்சர் பெருமக்கள் கலந்து கொண்டனர்.
மதிப்பிற்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இன்று ஏகப்பட்ட வேலைகள், நிகழ்ச்சிகள் இருந்தும் கூட அதற்கு நடுவில் உடல் நலமின்றி இருக்கும் என்னை வந்து சந்தித்தது என்னுடைய உள்ளத்தை மிகவும் மிகவும் நெகிழ்விக்கிறது. 2002ஆம் ஆண்டில் பொடா சட்டத்தின் கீழ் நான் கைது செய்யப்பட்டு நம்முடைய கடலூர் சிறையில் நான் இருந்தபோது வேறொரு போராட்டத்தில் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள், அவரும் அவருடைய தோழர்களும் அன்றைக்கு கைது செய்யப்பட்டு அதே சிறையில் கொண்டு வந்து வைத்தார்கள். ஒரே பிளாக்கில் நாங்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிற்று. கிட்டத்தட்ட 15 நாட்கள் அங்கு தங்கியிருந்தார். அப்போதும் நெருங்கி உறவாடி இருக்கிறேன். பல்வேறு கட்டங்களில் அரசியல் வேறுபாடுகளுக்கு அப்பால் அவர் என் மீது அன்பும் மதிப்பும் காட்டி வந்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில் அவரும் சக அமைச்சர்களோடு என்னை வந்து சந்தித்தது, ஆறுதல் கூறியது என்றும் மறக்க முடியாதவை. அவருக்கு என்னுடைய நன்றி என்றைக்கும் உரியது.